Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம்மை அழகாய் நேர்த்தியாய் நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், நம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். சேர்ந்து நம்ம ஒரு பாடலை பாடுவோமா? கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் நீங்கள் இருக்கிற இடத்துல எல்லாரும் சேர்ந்து குடும்பமாக கரங்களை தட்டி ஆண்டவரை உயர்த்தி நம்ம பாடுவோம். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். எல்லாரும் உற்சாகமாக ஆமென். இது கர்த்தருக்கு நன்றி பலி செலுத்துகிற நேரம். உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். 100க்கு 100 உம்மையே நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மை நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் செய்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. கேளுங்க, உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எவ்வளவு ஆமென். அவர்தான் நம்முடைய நம்பிக்கை. பல தேசங்கள் ஆமென் அந்த முதலாம் உலக போர்ல என்ன எண்ணிச்சுன்னா இனி வாழ்வு இல்லை அப்படின்னு சொல்லி தான் எண்ணுனாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி காலம், பஞ்சம் எங்கும் தலைவிரித்தாடி கொண்டிருந்தது. அதே போல இந்த கொரோனா தொற்று காலத்திலும் அநேக மக்கள் அப்படித்தான் எண்ணினார்கள். ஆம் பிரியமானவர்கள், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளோதான், நம்முடைய காரியங்களெல்லாம் முடிஞ்சு போச்சு, பேங்க் பேலன்ஸ் எல்லாம் காலி பண்ணலாம் அப்படின்னு பலர் பல்வேறு விதங்களில் பேசிக்கொண்டு அதையும் செய்து கொண்டிருந்தாங்க.
ஆனால் கர்த்தரை ஆமென் தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய நம்பிக்கை எது மேலே இருக்குது? கர்த்தர் மேலே. இன்னைக்கு அந்த வசனத்தை நம்ம தியானிப்போமா? ஏசாயா 49:16. ஏசாயா 49:16 எடுத்துக்கலாமா? வாசிப்போம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன்பாக இருக்கிறது. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். உள்ளங்கைகளில் நம்மை ஆண்டவர் வரைந்திருக்கிறார். நம்முடைய தேவன் நம்மை அழகாக வரைந்திருக்கிறார். அல்லேலூயா. எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின தேவன் அவர்களை ஒவ்வொரு நாளும் போஷிச்சிருக்கிறார். நீங்கள் யோசித்து பார்த்தீங்களா? 40 வருஷம் பல லட்சக்கணக்கான ஜனங்களை ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு சாப்பாடு, உணவு, உடை. நீங்கள் பாருங்கள், ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் இருந்து வேலை செஞ்சு உழைச்சி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் அது வித்தியாசமான விஷயம். அதில் ரொம்ப மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கிடச்சிருக்கு. இங்கே மேகம் நின்றுச்சுன்னா அவ்வளோதான், எல்லோரும் கூடாரம் போட்டு அங்கே ஓய்வெடுத்து அங்கே சமைச்சு சாப்பிட்றாங்க, காரியங்களை நடத்துகிறாங்க. இப்படியே நாட்கள் ஓடிட்டுருக்கிறது. நம்மை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறவர் தினமும் ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்துட்டே இருக்கிறார். சிசிடிவி பார்க்குற மாதிரி தான், மானிட்டர் பண்ணுற மாதிரி இல்லையா? நம்ம ஆண்டவர் அவ்வளவு தூரத்துக்கு நம்ம மேலே ரொம்ப நேசமாக பாசமாக வச்சு ஆமென் நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறவர். அல்லேலூயா. ஆம், நம்மை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. உன்னை என் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கவலையோடு இந்த இரவு படுக்கைக்கு செல்ல வேண்டாம். ஆண்டவர் நம்மை வரைந்திருக்கிறார். எப்பொழுதும் நம் நினைவாக இருக்கிறார். ஆண்டவரே உமக்கு நன்றி. நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நாட்களெல்லாம் நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி நடத்தி தருவீர். இன்றைக்கும் நடத்தினீர், நாளையும் நடத்துவீர். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரை துதிங்க. ஆமென். முதலாம் உலகப் போரும் முடிஞ்சு அப்படியே கடந்து போச்சு. கொரோனா காலங்கள், தொற்று காலங்கள் முடிந்து ஓடி போனது. அவர் பேரில் நம்பிக்கையாக இருந்தால் நாம் அசைக்கப்படுவதில்லை. நம்மை கைவிடவே மாட்டார். ஜெபிக்கலாமா? ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவரே, நீர் எங்களை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக எப்பொழுதும் செல்லுகிறதப்பா. எங்களுக்கு நம்பிக்கை நீர்தான் ஆண்டவரே. எங்களுக்கு புகலிடம் நீர்தான். நாங்கள் வேற எங்கேயும் போக முடியாது. அந்த ஆறுதல், அந்த அமைதி, அந்த ஆனந்தம் வேற எங்கேயும் கிடையாதப்பா. எங்களுக்கு உம்முடைய சமூகத்தில் தான் உண்டு, உம்முடைய பிரசன்னத்தில் தான் உண்டுப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் யார் யார் இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆண்டவரே அவர்களை பலப்படுத்தும், அவர்களை ஆசீர்வதியும். அவருடைய எல்லா அவசர தேவைகளிலும் கர்த்தர் உடனிருந்து அவர்களை நடத்தும். நம்பிக்கை இழந்து நிற்கிற பிள்ளைகள், கவலையோடு இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் கண்ணீர் துடைத்து, உன்னை நான் உள்ள கைகள் வரைந்து வைத்திருக்கிறேன், பயப்படாதே, நான் உன்னை நடத்தி செல்வேன் என்று சொன்ன ஆண்டவர் அவர்களை நடத்தி செல்லும் அப்பா.
அவருடைய தேவைகள் ஒவ்வொன்றும் சந்திக்கப்படட்டும், குறைவுகள் நிறைவாகட்டும். நீர் இப்படி நடத்துகிறதற்காக கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you. God bless you.